கரூர்ல சமீபத்தில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்கன்ற செய்தி கேட்டு நம்ம எல்லோருமே ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டோம். சின்ன குழந்தைகள், பெண்கள், ஆண்கள்னு பலர் அதுல சிக்கி இறந்துட்டாங்க. அவங்க குடும்பத்தோட வலி எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்க்கவே முடியல. இந்த துயரமான நேரத்துல Namakkal மாவட்டம் திருச்செங்கோட்டுல பிஞ்சு குழந்தைகள் பங்கேற்ற அஞ்சலி நிகழ்ச்சி நடந்துச்சு. Paramarikkum Karangal ஆதரவற்ற குழந்தைகள் இல்லம் சார்பாக நடந்த அஞ்சலி நிகழ்ச்சியில அந்த இல்லத்துல இருக்கிற முப்பதுக்கும் மேற்பட்ட சின்னஞ்சிறு பசங்க இறந்து போன நாற்பத்தி ஒரு பேருக்காக அஞ்சலி செலுத்த முடிவு பண்ணியிருக்காங்க. தங்களுடைய பிஞ்சு கைகள்ல மெழுகுவர்த்தியை ஏந்திக்கிட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அண்ணா சிலை வரைக்கும் அமைதியா பேரணியா நடந்து வந்தாங்க. அங்க இறந்து போனவங்களுக்காக வைக்கப்பட்டிருந்த பேனருக்கு முன்னாடி நின்னு மௌனமா அஞ்சலி செலுத்தினாங்க. ஒவ்வொருத்தரா வந்து அந்த மெழுகுவர்த்தி ஏத்தி வச்சப்ப பாக்குறவங்களுக்கே கண்ணு கலங்கிருச்சு. சொந்தமுன்னு யாரும் இல்லாத அந்த குழந்தைகள் முகம் தெரியாதவங்களுக்காக Kanneer anjali செலுத்தினது உண்மையிலேயே மனசை கனமாக்கு. நாமளும் அந்த நாற்பத்தோரு பேரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு பிரார்த்தனை பண்ணிப்போம்.